ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் ஐம்பத்தி மூணாவது ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. அபி கருணே ஜனஸ்ய தருணேந்து விபூஷணதாம் அபி கமலாசனத்வமபி தாம விருஷாத்ரிஹி பதேஹே தரதமதாவசேன தனுதே நனுதே விததிः பரஹிதவர்ஷ்மணா பரிச்சலே பரி பச்சேரி மகேலிமதி. அபி கருணே ஜனஸ்ய தருணேந்து விபூஷணதாம் தருணேந்து விபூஷணதாம் அபி கமலாசனத்வம் அபி தாம விருஷாத்ரிஹி பதே விருஷாத்ரிபதேஹ தரதமதா வசேன தனுதே நனு தே விததிஹ பரீஹித வர்ஷ்மணா பரிபச்சேரி மகேலி மதி. கருணேன்னு கூப்பிடுறார். கருணே தயாதேவியே, பரஹித வர்ஷ்மணா பரிபச்சேலி மகேலி மதி, மற்றவர்களுக்கு நன்மை செய்வதை மட்டுமே உயர்ந்த குறிக்கோளாக உள்ள, அந்த பரிகத்தனா மற்றவர்களுடைய நன்மை, வர்ஷ்மனான்னா அதனுடைய உச்சி உயர்ந்த, பரிபச்சேலி மகேலி மதி முதிர்ந்த மனசிற்குன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. மற்றவர்களுக்கு நன்மை செய்வதை மட்டுமே உயர்ந்த குறிக்கோளாக உள்ள, அது பரிஹித வர்ஷ்மணா பரிபச்சேலி மகேலி மதி தரதமதா வசேன தனுதே, அந்த குறிக்கோளை வடிவம் எடுத்த உமது லீலைகள் எவ்வாறு இருக்கின்றது என்றால், அவது தயாதேவி மற்றவர்களுக்கு நன்மை செய்வதை மட்டுமே உயர்ந்த குறிக்கோள், அந்த குறிக்கோளுக்கு ஒரு வடிவம் உருவகம் எடுத்தாற் போல செய் இருக்கிற உம்முடைய லீலைகள் அவைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் ஜனஸ்ய உம்மை அண்டியவர்களின் தன்மைக்கு ஏற்ப, ஜனஸ்யன்னா மக்களுக்கு மக்களுடையன்னு தான் அர்த்தம், நம்ம நிறைய சேர்த்துக்கிறோம். உம்மை அண்டியவர்களின் தன்மைக்கு ஏற்ப தருணேந்து விபூஷணதாம் ஆபி, தருண தருணன இளம், இந்துன்னா சூரியன், ஆனால் இளஞ்சந்திரனை தலையில் சூடிய சிவனினுடைய பதியையும் விபூஷணதாம் அபி அவர் கமலாசனத்துவம் அபி தாமரையில் அமர்ந்த பிரம்மனின் பதவியையும். அது மாத்திரமில்லை, விஷாத்ரிபதேயே தாம அபி. விஷாத்ரிபதேனா விஷாத்ரினா விஷாத்ரிபதி அப்படிங்கிற வெங்கடாஜலபதி, அந்த ஸ்ரீனிவாச பெருமானுடைய இடமாகிய பரமபதத்தையும் விதததி அளிக்க வல்லதாகும். புரியுதா உங்களுக்கு? அதாவது தயாதேவியினுடைய அந்த கருணை எப்படிப்பட்டது, எதெல்லாம் தர வல்லதுங்கிறத நம்ம பொதுவாக புரிஞ்சுக்கலாம். அதாவது சிவ பதவியை கொடுக்கக்கூடியது, பிரம்மாவனுடைய பதவியை கொடுக்கக்கூடியது, அதெல்லாம் விடுங்க, சீனிவாச பெருமானின் பரமபதத்தையும் அளிக்க வல்லது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். ஸ்லோ ஒரு தடவை படிக்கலாம்னு நினைக்கிறேன். அபி கருணே ஜனஸ்ய தருணேந்து விபூஷணதாம் அபி கமலாசனத்வம் அபி தாம விஷாத்ரிபதேஹ தரதமதாவசேன தனுதே நனுதே விததி பரஹிதவர்ஷ்மணா பரிபச்சேலி மகேலி மதி. இது ஐம்பத்தி மூணாவது ஸ்லோகம். இப்போ அம்மா ஐம்பத்தி நாலாவது ஸ்லோகம் எப்படி இருக்கு பார்ப்போம். திருத புவனாதயே த்ரிவிதகதி அனுகூலதரா விஷகிரிநாதபாத பரிரம்பவதி பவதி அவிதித வைபவா அபி சுரசிந்துஹு இவ ஆதனுதே சக்ருத் அவகாஹ் அவகாகமானாம் அபதாம் அப அபதா அபதாபம் அபாபமபி திருதபுவனாதயே த்ரிவி த்ரிவிதகதி அனுகூலதர விஷகிரிநாதபாத பரிரம்பவதி பவதி ஆதிவிதித வைபவா அபி சுரசிந்துஹு இவ ஆதனுதே சக்ருத் அவகாகமானாம் அபப அபதாபம் அபதாபம் அபாபமபி. தயே தயாதேவியே, த்ரிபுவனா இந்த உலகம் முழுவதையும் தாங்குபவளாக, இந்த உலகத்தை தாங்குபவளாக இருக்கிறீர்னு அர்த்தம். த்ரிவிதகதி அனுகூலதரா மூன்று விதமான புருஷான் பலன்களை அடைய உதவியாக இருப்பவள்.
புருஷார்த்தங்கள் மூன்று, தர்மார்த்த காம. இந்த உலக விஷய உலகத்தில் இருக்கவா ஆசைப்படுறது இந்த மூன்று விஷயங்கள் தான் தர்மார்த்த காம. அந்த மூன்று விதமான புருஷார்த்தங்களை அடைய உதவி உதவி செய்பவளாக இருக்கிறாள் தயாதேவி. த்ரிவிதகதி அனுகூலதரா அப்படின்னு அர்த்தம். விஷகிரிநாத பாத பரிரம்பவதி, ஸ்ரீனிவாசனின் திருவடிகளுடன் தொடர்பு கொண்டவளாக இருக்கிற பவதி தேவரீர் அவிதித ஸ்வைபவா அபி உமது மேன்மையை அறியாத போதும் உன் தொடர்பு ஏற்பட்ட ஒருவன், இது அதை எழுதலை நம்ம சேர்த்துக்கிறோம். உமது பெருமையை அறியாத ஒருவன், உமது தொடர்பு ஏற்பட்ட ஒருவன் சுரசிந்து புண்ணிய நீராகிய கங்கையில் சக்ருத்து அவகாகமானம் இவ ஒரே ஒரு முறை நீராடியது போன்று அபதாபம் அபாபமபி தன்னுடைய பாவையும் பாவம் அனைத்தும் நீங்க பெறுகிறான். அர்த்தமாக நினைக்கிறேன். மொத்தமாக அர்த்தத்தை ஒருத்தர் படிச்சுடுறேன். தயாதேவியே இந்த உலகம் முழுவதையும் தாங்குபவளாக மூன்று விதமான புருஷார்த்தங்களை அடைய உதவியாக உள்ளவளாக சீனிவாசனின் திருவடிகளுடன் தொடர்பு கொண்டவளாக இருக்கிற தேவரீர் உமது பெரிய உமது பெருமையை அறியாத போதும் உன் தொடர்பு ஏற்பட்ட ஒருவன் புண்ணிய நீராகிய கங்கையில் ஒரே ஒரு முறை நீராடியது போன்று தனது பாவம் அனைத்தையும் நீங்க பெறுகிறான். இதுதான் மொத்தமான ஸ்லோகத்தினுடைய அர்த்தமாக கொள்ளலாம். இப்போ ஸ்லோகத்தை ஒரு பார்ப்போம். திருத புவனாதயே த்ரிவிதகதி அனுகூலதரா விஷகிரிநாத பாத பரிரம்பவதி பவதி அவிதித வைபவாபி சுரசிந்து இவ ஆதனுதே சக்ருத் அவகாகமானாம் அபதாபம் அபாபமபி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.